SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டு வரும் அழகான செவலை ஜெர்சி மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு மேய்ச்சலில் இருக்கும்போதே வீடியோ எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு இயற்கையோடு கலந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. 6 பல் பட்டிருக்கு. 6 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. அளவான உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல ஒரு குவாலிட்டியில், நல்ல ஒரு உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போதுங்க, தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து ஈத்து கறவை மாறுபடும் அப்படின்றாங்க. நீங்கள் மாட்டோட பல்லை பார்த்து, மாட்டோட குணத்தை பார்த்து, நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் காரியாப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இல்லை நீங்கள் மதுரை சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா பெட்டர் ஆப்ஷன் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டி மாடாக தான் தெரியுது. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் தான் மாடு இருக்குங்க. சுழி சுத்தத்தோடவே இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. மடிக்கூச்சமே கிடையாது அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 55,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.